கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக்கின் வீட்டின் பின்புறம் இளைஞரினுடைய சடலம் மீட்கப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாக இருக்கிறது. விவரங்களோடு எமது செய்தியாளர் சாலமன் இணைந்திருக்கிறார். சாலமன், வணக்கம். என்ன நிகழ்ந்தது? இந்த இளைஞர் யார் என்று அடையாளம் காணப்பட்டிருக்கா? விசாரணையில் என்ன சொல்லப்படுது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
இந்திய அணியோட முன்னாள் கிரிக்கெட் வீரரான தினேஷ் கார்த்திகனோட வீடு அக்கறை பகுதியில அமைந்திருக்கிறது. குறிப்பாக கடற்கரை பக்கத்திலே அமைந்திருக்கிறது. இந்த நிலையில நேற்று முன்தினம் இவரது வீட்டினோட பின்புறத்துல அந்த கடற்கரையில ஒரு அடையாளம் தெரியாத நபர் ஒருவர், இளைஞர் ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரது வாயில முகத்திலையும் வாயிலையும் அந்த டேப், செல்லோ டேப் சுற்றியபடி அந்த இளைஞர் உயிரிழந்திருக்கிறார். உடனடியாக இது குறித்து சம்பவ இடத்திற்கு வந்த நீலாங்கரை போலீசார் அங்கு அந்த இளைஞரோட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். உடல் அழுகிய நிலையில இருந்ததால அதுல ஏதேனும் காயங்கள் இருக்கிறதா என போலீசாரால கண்டுபிடிக்க முடியவில்லை. இருப்பினும் பிரேத பரிசோதனைக்கு பிறகு அவரது அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரா அல்லது என்ன காரணம் என்பது குறித்தான தகவல் தெரிய வரும் என போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இருப்பினும் அந்த இளைஞரோட பக்கத்துல இருந்த இந்த பையை சோதனை செய்த போது அதுல பல்வேறு தகவலானது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த கலையரசன் வயது 33 என்பதும் அவரது சகோதரருக்கு தான் இது தொடர்பாக தகவல் தெரிவித்து அவர் கடந்த ஓராண்டாக இங்க சென்னையில இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அவர் வேலை தேடி வந்திருப்பதாகவும் போலீசார் தரப்புல ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டது. இவர் திருமணமாகி இந்த மனைவியை பிரிந்து தான் சென்னைக்கு இந்த வேலையை தேடி வந்ததும் போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது தற்கொலை ஏதேனும் செய்து கொண்டாரா உள்ளிட்ட தகவல்கள் விசாரணைக்கு பிறகே தெரிய வரும் என போலீசார் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.